ரஷ்யா உக்ரைன் போரில் இப்போ நாட்டோ நாடுகள், நாட்டோவினுடைய நட்பு நாடுகள், நீங்கள் எல்லாருமே ஒன்றிணைந்து ஸ்பீடாக உங்களுடைய வேலையை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கார். ரேம்ப் அப் டிஃபென்ஸ் கோஆபரேஷன் அப்படிங்கிறது தான். இந்த ரேம்ப் அப் அப்படிங்கிறது உக்ரைனுக்கு தேவையான உதவிகளை உடனடியாக அனுப்புங்க, உக்ரைனுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுங்க, உக்ரைனுக்கு தேவையான இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுங்க. இது எல்லாம் நடந்தாதான் ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யாவை நம்மளால தோற்கடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி தான் NATO Chief வந்து சொல்லிட்டு இருக்கார். ஐயா ராசா, இப்போ தானையா இந்த இஸ்ரேலுக்கு தேவையான உதவிகளெல்லாம் முடிச்சு விட்டுட்டு அதை போரை நிப்பாட்டியிருக்கீங்க, அதுக்கு முன்னாடி உக்ரைனுக்கு தேவையான உதவிகள்லாம் கொடுத்து ரஷ்யா உக்ரைன் போரை மறுபடியும் வளர்க்க நினைக்கிறீர்களே, இது சரியா அப்படிங்கிற கேள்வியை நாமும் கேட்டுத்தான் ஆக வேண்டும். ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய எனர்ஜி பாலிசி அப்படின்னு சொல்லும்போது ரஷ்யாவினுடைய ஆயில், கேஸ் இது எதுவுமே வாங்கக்கூடாது, ரஷ்யா கூட நம்ம எந்த நட்பும் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் இவங்களுடைய புதிய எனர்ஜி பாலிசியை டிசைன் பண்ணியிருக்காங்க. பட் ஹங்கேரி என்ன சொல்றாங்கன்னா, டே இப்படி ஒரு எனர்ஜி பாலிசியை நீங்கள் கிரியேட் பண்ணி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுடைய சக்திகளையும் நீங்கள் விரயம் பண்ணுறீங்க, பண விரயமாகும், மக்கள் விரயமாகுவாங்க, இது எல்லாமே நடக்கும். கண்டிப்பாக ஐரோப்பிய ஒன்றியம் ரஷ்யாவினுடைய ஆயில் கேஸ் இல்லாமல் சஸ்டெயின் பண்ண முடியாது. எனவே நான் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய எனர்ஜி பாலிசியை வெறுக்கிறேன், இல்லை வேண்டான்னு சொல்கிறேன், இதை நீங்கள் கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஹங்கேரி ஒரு மிக முக்கியமான குரலை பதிவு பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய டிபி ட்ரூப்ஸ் தினசரி சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அங்கே இருக்கக்கூடிய கேஸ் இல்லாட்டி பெட்ரோல் இதுக்கு எல்லாத்துக்குமே விலை கூடிக்கிட்டே இருக்குது, இதில் ரஷ்யாவினுடைய ஆயில் கேஸ் கிடைக்கலனா இன்னும் நிலைமை ரொம்ப பெரிய அளவில் கஷ்டமாக போயிடும் அப்படிங்கிறது தான்.